வணக்கம் நண்பர்களே, VC Gardening ideas உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலில் தலியா கிழங்குகள் முளைக்க வைப்பதை பற்றி ஏற்கனவே 2 வீடியோ பதிவு பண்ணி வெளியிட்டோம். முதல் வீடியோவில் தலியா கிழங்கு முளைக்க வைக்க தேவையான மண் கலவை மற்றும் பராமரிப்பு வர விளக்கமாக சொல்லியிருந்தோம். அதுக்கு அடுத்த வீடியோவில் டேமேஜ் ஆன மற்றும் அழுகிய தலியா கிழங்குகளை எப்படி தள்ளிநட வைப்பது, அதற்கான முறைகள் என்ன என்பதை பற்றியும் விரிவாக சொல்லி ஒரு வீடியோ வெளியிட்டோம். அடுத்ததாக மண் கலவை இல்லாமல் தலியா கிழங்கை முளைக்க வைப்பது எப்படி என்பதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மண் கலவை நேரடியாக நடவு செய்து தலியா கிழங்கை முளைக்க வைக்காமல் ஏன் மண் கலவை இல்லாமல் நடவு செய்யணும் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு எழலாம். அதுக்கு நான் பதில் சொல்கிறேன். ஏன்னா சிலர் வீட்டு தோட்ட மண் ஈரத்தன்மை மிகுந்ததாக இருக்கும். அதாவது தோட்ட மண்ணில் களிமண் சதவீதம் அதிகமாக இருக்கும். அதே போல் மண்ணில் பிஹெச்டி குறைவாகவும் இருக்கும். இன்னும் சிலர் வீட்டு தோட்ட மண் வறண்ட மண்ணாகவும் இருக்கும். இதில் ஈரப்பதம் குறைந்தும் கிராவல் மண் சதவீதம் அதிகமாகவும் இருக்கும். மண்ணில் பிஹெச்டி அதிகமாகவும் இருக்கும். இப்படிப்பட்ட 2 வகை தோட்ட மண்ணில் தலியா கிழங்கை நாம் நடவு செய்யும்போது கிழங்குகள் அழுகி போயும் அல்லது காய்ந்து போகவும் வாய்ப்பு இருக்குது. இப்படிப்பட்ட தோட்ட மண் உள்ளவர்கள் மண்ணை தவிர்த்து கோகோ பிட்டில் இந்த தலியா கிழங்கை நடவு செய்து முளைக்க வைக்கலாம். இப்போ கோகோ பிட்டில் தலியா கிழங்கை நடவு செய்து முளைக்க வைப்பதை பற்றி பார்க்கலாம். இதுக்கு 6 இன்ச்சு உயரம் உள்ள சின்ன தொட்டியை எடுத்துக்கலாம். இதில் பாதி அளவு கோகோ பிட் நிரப்பிக்கலாம். பிறகு இந்த தலியா கிழங்கை அது உள்ளே வச்சு கோகோ பிட் நிரப்பிக்கலாம். இப்போ இந்த கோகோ பிட் நல்லா நனையிற அளவுக்கு இதில் நீர் தெளித்து ஒரு கண்டெய்னரை வச்சு மூடி வைக்கலாம். இந்த தொட்டியை வெயில் நேரடியாக படாதபடி நல்ல வெளிச்சம் உள்ள இடத்துல வைக்கணும். நாம் நடவு செய்த கிழங்குல இருந்து 6 அல்லது 7 நாட்களில் முளைப்பு வரும். அதுக்கு பிறகு மேலே மூடி வைத்த கண்டெய்னரை எடுத்துட்டு காலை அல்லது மாலை, அதாவது இளம் வெயிலாக இருக்கணும், அந்த இளம் வெயில் வரணும், அந்த இடத்துல 1 மணி நேரம் இந்த முளைவிட்ட தலியா கிழங்கை தொட்டியை வைக்கணும்.
இது 2-3 இலைகள் வந்ததுக்கப்புறம் நேரடியாக சூரிய ஒளியில் படும்படி வைக்கலாம். இந்த மாதிரி மண் இல்லாமல் முளைக்க வைக்கும் தலியா கிழங்குகளுக்கு நல்ல மக்கிய கோகோபீட் மட்டுமே பயன்படுத்தணும். இதுக்கு காரணம், இந்த தலியா கிழங்குகள் கோகோபீட்டில் உள்ள குறைந்த சத்துக்களை பெற்று முளைச்சி வளரணும். ஃப்ரெஷ்ஷான கோகோபீட்டில் சத்துக்கள் குறைவாகவே இருக்கும். அதனால் பழைய கோகோபீட்டை பயன்படுத்துங்க. இந்த மாதிரி கோகோபீட் முளைக்கும் தலியா கிழங்குகளுக்கு சத்துக்கள் குறைவாகவே கிடைக்கிறதுனால இதோட இலைகளும் செடி தண்டுகளும் கொஞ்சம் மெல்லிசாக தான் இருக்கும். அதனால் இதை முளைச்சி 4 இலைகள் வந்தவுடன் மாற்றி தேவையான மண் கலவையில் பெரிய தொட்டிகளுக்கு மாற்றி வைத்து வளர்க்கணும். நானும் இன்னும் சில இலைகள் வந்தவுடன் இந்த தலியா கிழங்கு செடியை பெரிய தொட்டிக்கு மாற்றிடுவேன். பெரிய தொட்டிக்கு மாற்றியவுடன் இதோட வளர்ச்சி வேகமாக இருக்கும். தரமான தோட்டமண் இல்லாதவர்கள் இந்த மண் கலவைகளை தவிர்த்து இந்த மாதிரி கோகோபீட் பயன்படுத்தியும் தலியா கிழங்கை முளைக்க வைக்கலாம். இது வரைக்கும் நாங்கள் பதிவு செய்து வெளியிட்ட 3 முறைகளிலும் உங்கள் தலியா கிழங்கை உங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப முளைக்க வைத்து வளர்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனளிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.